பேரண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, என் பையன் என்ன மாதிரி பிஸ்னஸ் தொழில் சம்மந்தப்பட்டது படிக்க வைக்கலாம், என் பொண்ணுக்கு வந்து என்ன மாதிரி படிக்க வைக்கலாம், சாஃப்ட்வேர் படிக்க வைக்க முடியுமா, மெடிக்கல் படிக்க வைக்க முடியுமா, எந்த துறையில் போவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பேரண்ட்ஸு கேட்பாங்க. ஏன்னா அவங்க பெற்று வளர்த்தி கஷ்டப்பட்டு எவ்வளோன்னா அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும்ல, இல்லை டாக்டர் ஆகிறது, இன்ஜினியர் ஆகிறது, சிவில் இன்ஜினியர் ஆகிறது, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகிறது, இதெல்லாம் அவங்களுக்கு எண்ணம் வரும் அல்லவா? அப்போ அவங்க கேட்பாங்க. நாங்கள் சொல்லுவோம், அந்த பையனோட சாதகத்தில் பார்த்தாலும் சரி, இந்த பிள்ளையோட சாதகத்தில் பார்த்தாலும் சரி, பத்தாம் இடம் அதனுடைய அவருடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு எத்தனாம் இடம் வரும்? ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானமாக வரும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, மேஷ லக்கணம் வைங்க, மே காலபுருஷனுக்கு மேஷ லக்கணம் வைங்க, அதுக்கு வந்து பத்தாம் இடம் என்ன வருதுங்க? மகரமாக வரும். அந்த பத்தாம் இடமாக மகரமாக வரும். அதே அது பாருங்கள், அந்த மேஷ லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் என்ன வருங்க? இதெல்லாம் வந்து நீங்கள் கணக்கெடுத்து உங்கள் வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட ஒன்பதாம் இடத்துக்கு இந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து பத்தாம் இடம் வந்து ஒன்பதாம் இடமாக வரும். அப்போ ஒன்பதாம் இடங்கிறது வந்து எப்படின்னா, இந்த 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 மாதிரி வந்து தொழில் ச தொழில் சம்மந்தப்பட்டது படிப்பாக இருந்தாலும், நீங்கள் வேலைக்கு மாத சம்பளம் போகிற படிப்பாக இருந்தாலும் சரி, இதை சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக செய்ப்பாங்க. எப்படி நீங்கள் பத்தாம் இடங்கிறது தான் வந்து அவங்களுக்கு ஒரு தொழில் ஸ்தானம். பத்தாம் இடம், ஆறாம் இடம், ஆறாம் இடத்தை குறிப்பிடணும் மெயினாக வந்து ஒரு பொண்ணோட சாதத்துலேயும் சரி பையனோட சாதத்துலேயே அவங்க என்ன படிப்பு படிக்கலாம், வேலைக்கு படிக்கலாமா, தொழில் சம்மந்தப்பட்டது படிக்கலாமா அப்படின்னு கேட்டாலே அவங்களுடைய லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்கணும். ரெண்டாம் இடங்கிறது வருமானம். அப்போ அவர் படித்து பிஸ்னஸ் பண்ணுறாரோ சம்பளத்துக்கு போகிறாரோ அந்த ரெண்டாம் இடம் வந்து வருமானம் அல்லவா? அந்த ரெண்டாம் இடத்துக்கு பத்தாம் இடம் பாருங்கள், ஒன்பதாம் இடம் வரும். அப்படிங்கும்போது அவர் வளர்ச்சி அடைவார். சரி, அப்போ பத்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கான், சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது பண்ணலாம், சிவில் பண்ணலாம், சிவில் இன்ஜினியர் சம்மந்தப்பட்டது பண்ணலாம், சாஃப்ட்வேர் மெயினாக வரும். பத்தாம் இடத்துக்கு வந்து மகரமாக வருது. பார்த்தீங்கன்னா மேச காலப்புருஷனுக்கு பத்தாம் இடம் வருது. இதே பாருங்கள், கடகம் வரும், கடகத்துக்கு வந்து பத்தாம் இடம் என்னமா வருது. அப்போ அந்த மாதிரி அதை அந்த சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது, இன்ஜினியர் சம்மந்தப்பட்டது, மெடிக்கல் சார்ந்த உறவு பாருங்கள். நான் பொதுவாக கருத்து என்னென்னா, ஒரு பொண்ணோட சாதத்துலேயும் பையனோட சாதத்துலேயும் மெடிக்கல் பண்ணலாமா அப்படின்னு பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் இடத்தை பார்த்து தான் நீங்கள் மெடிக்கல் படிக்க படிக்க வைக்கிறீங்களா, சாஃப்ட்வேர் படிக்க வைக்கிறதா, சிவில் இன்ஜினியராக, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா என்னங்கிறத நீங்கள் பத்தாம் இடத்தை பார்த்தா முடிவு பண்ணணும். ஆனால் பத்தாம் இடம் பார்க்கணும், ஆனால் ஆறாம் இடத்தையும் பார்க்கணும். உங்களை உங்கள் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்கணும், உங்கள் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்கணும். உத்தியோகம், வேலை, அடிமை தொழில் அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு எப்படி சப்போர்ட் இருக்கா இல்லையா, சாதகம், அதான் நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்தும் இந்த கோர்ஸ் எடுங்க, இந்த படிங்கன்னு சொல்லி சொல்லிட முடியாது. சொல்லிட்டாலும் நாளைக்கு வந்து சிக்கல் வரும். படிச்சுட்டு அவங்களுக்கு வேலை கிடைக்கலனாலும் சிக்கல் வரும். இந்த சா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறேன்னு சொல்லி படிச்சுட்டு அதில் தொழில் பண்ண முடியலனாலும் சிக்கல் வரும். அதை நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். இப்போ காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் சனி விட வருது.
இப்போ மெக்கானிக்கலாக இருக்காங்க பாருங்கள். இப்போ ஒரு சாதாரண வந்து ஒரு four wheeler mechanic, car mechanic, two wheeler mechanic, இந்த மெக்கானிக்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பத்தாம் இடம் சனி வீடாக வரும் காலபுருஷனுக்கு. அப்போ அதையும் நீங்கள் எடுத்து செய்யலாம். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, படிக்க வசதி உள்ளவங்க படித்து நீங்கள் என்ன சொல்கிறதுன்னா சிவில் இன்ஜினியர் பண்ணலாம். பெரிய இரும்பு கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இஞ்சி இப்போ பில்டிங் சம்மந்தப்பட்டதெல்லாம் எவ்வளோ ஆகுது, அந்த மாதிரி தொழில் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம். சாதாரண உள்ளவங்க வந்து two wheeler mechanic, car mechanic. இப்போ தான் மெக்கானிக்லாம் பத்தாம் இடம் மேச காலப்புருஷனுக்கு பத்தாம் இடங்கிறது மேசமாக, காலப்புருஷனும் மேசத்துக்கு பத்தாம் இடங்கிறது மகரமாக வரும். அப்படிங்கும்போது அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணி கண்டிப்பாக செய்யலாம். ஒவ்வொரு துறைக்கும் ஒரு மாதிரி இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திங்க. அதாவது எப்படின்னா, இந்த பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம், உங்கள் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை பாருங்கள், காலப்புருஷனுக்கு பத்தாம் இடத்தை பாருங்கள். அதை கம்பல் பண்ணி என்ன தொழில் படிக்க வைக்கலாம், எதை படிக்க வைக்கலாம், படிக்க வைக்க முடியாது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக சாதகத்தில் எடுத்து சொல்லலாம். இதை நீங்கள் வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். அதாவது வந்து எப்படின்னா, அதாவது இந்த என்னுடைய நீங்கள் சாதகம் பார்க்கணும் விருப்பம் வந்தால் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு இந்த நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்களுக்கு தெளிவாக சாதகம் சொல்லப்படும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.